வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் பிரதான செய்திகளுடன். செய்திகள் வாசிப்பவர் நிலுஜா ஜெயபாலன். முதலில் இன்றைய தலைப்புச் செய்திகள். சர்வதேச வர்த்தக மையத்தின் நிறைவேற்று பணிப்பாளருக்கு இடையில் சந்திப்பு. மட்டு கல்லடி பாலத்திற்கு அருகில் விபத்து, மௌலவி ஒருவர் பலி. batalanda விசாரணை ஆணைக்குழுவின் அறிக்கை நிராகரித்தார் ரணில். கொலன்னாவைக்கு எரிபொருளை கொண்டு செல்லும் குழாய் அமைப்பில் கோளாறு. தொடர்வன இலங்கை செய்திகள். சர்வதேச வர்த்தக மையத்தின் நிறைவேற்று பணிப்பாளர் பமீலா ரோஸ்மேரி கேக் ஹேமில்டன் மற்றும் பிரதமர் ஹரணி அமரசூரிய ஆகியோருக்கு இடையிலான சந்திப்பொன்று மார்ச் பனிரெண்டாம் தேதி பாராளுமன்ற வளாகத்தில் இடம்பெற்றது. இந்த சந்திப்பில் டிஜிட்டல் பரிவர்த்தனை, சிறிய மற்றும் நடுத்தர தொழில் முயற்சிகள் அபிவிருத்தி மற்றும் பெண்களின் பொருளாதார வலுவூட்டல் உள்ளிட்ட முக்கிய பொருளாதார முன்னுரிமைகள் குறித்து கலந்துரையாடப்பட்டதுடன் டிஜிட்டல் மயமாக்கல், சந்தை அணுகலை வலுப்படுத்தல் மற்றும் நிறுவனம் கட்டமைப்பின் மூலம் பொருளாதாரத்தை மேம்படுத்துவதன் முக்கியத்துவம் குறித்தும் கவனம் செலுத்தப்பட்டது. சிறிய மற்றும் நடுத்தர தொழில் முயற்சிகளை விரிந்த பொருளாதாரத்தில் ஒருங்கிணைத்தல், பொருளாதாரத்தில் இளைஞர் சமூகம் மற்றும் பெண்களின் அதிக பங்கேற்பு மற்றும் நீண்டகால பொருளாதார ஸ்திரத்தன்மை உறுதிப்படுத்தி முதலீட்டு நட்பு கொள்கைகளை நடைமுறைப்படுத்துதல் குறித்தும் கவனம் செலுத்தப்பட்டது. சுற்றுலா, ஏற்றுமதி, எரிசக்தி, தகவல் தொழில்நுட்பம், கல்வி தொழில்நுட்பம் மற்றும் தொழிற்கல்வி மற்றும் பயிற்சி போன்ற முக்கிய துறைகளை கண்டறிய கிராமிய பொருளாதாரத்தை வலுப்படுத்த அரசு அர்ப்பணிப்புடன் உள்ளதாக பிரதமர் வலியுறுத்தியுள்ளார். சேதன பொருட்களின் ஏற்றுமதியை அதிகரிப்பதற்கு சர்வதேச வர்த்தக மையம் மற்றும் இலங்கை ஏற்றுமதி அபிவிருத்தி சபையுடனான கூட்டாண்மையை வலுப்படுத்துவதன் அவசியம் குறித்தும் அதன்போது ஆராயப்பட்டது. ஜூலை மாதம் நடைபெறவுள்ள உலகளாவிய மாநாட்டில் இலங்கை பங்கு பெற்றவுள்ள நிலையில் இச்சந்திப்பு ஒத்துழைப்பை மேலும் மேம்படுத்துவதற்கான வாய்ப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்நிகழ்வில் பிரதமரின் மேலதிக செயலாளர் திருமதி சாகரிகா போகவத்த மற்றும் வெளிவிவகார அமைச்சின் பொருளாதார விவகார பிரிவின் சிரேஷ்ட பணிப்பாளர் நாயகம் தர்ஷன எம் பெரேரா உட்பட ஐநா இலங்கை ஏற்றுமதி அபிவிருத்தி சபை மற்றும் வெளிவிவகார அமைச்சு ஆகியவற்றை பிரதிநிதித்துவப்படுத்தி சிரேஷ்ட பிரதிநிதிகளும் கலந்து கொண்டனர்.
மட்டக்களப்பு கல்லடி பாலத்திற்கு அருகில் இன்று ஞாயிற்றுக்கிழமை காலை இடம்பெற்ற விபத்தில் மௌலவி ஒருவர் உயிரிழந்துள்ளதுடன் ஒருவர் படுகாயமடைந்துள்ளார். இன்றைய தினம் காலை ஏழு முப்பது மணியளவில் இடம்பெற்ற விபத்தில் நாற்பத்தி இரண்டு வயதுடைய மூன்று பிள்ளைகளின் தந்தையான காத்தான்குடி முஹைதீன் பள்ளிவாசல் மௌலவி எம் எஸ் எம் ஜாஃபீர் என்பவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். கல்முனையிலிருந்து மட்டக்களப்பு நோக்கி பயணித்த அரச போக்குவரத்து பஸ் ஒன்று மோட்டார் சைக்கிளுடன் மோதி விபத்து இடம்பெற்றுள்ளது. இதன்போது மோட்டார் சைக்கிளில் பின்பகுதியிலிருந்து பயணித்த மௌலவி உயிரிழந்துள்ளதுடன் மோட்டார் சைக்கிளை செலுத்திய நபர் சிறு காயங்களுடன் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். பஸ் சாரதி கைது செய்யப்பட்டுள்ளதுடன் மேலதிக விசாரணைகளை மட்டக்களப்பு தலைமையக போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர். batalanda விசாரணை ஆணைக்குழுவின் அறிக்கையை தான் நிராகரிப்பதாக முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். ரணில் விக்ரமசிங்க அறிக்கையொன்றில் இதனை தெரிவித்துள்ளார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எண்பத்தி ஏழு தொடக்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எண்பத்தி ஒன்பதில் ஜேவிபியின் கிளர்ச்சி உச்சகட்டத்தில் இருந்த வேளை பியகமவில் காணப்பட்ட அரசாங்கத்திற்கு சொந்தமான முக்கிய நிறுவனங்களுக்கு பாதுகாப்பை வழங்கிய பாதுகாப்பு படையினருக்கு தங்குமிடங்களை வழங்குமாறு அப்போது பாதுகாப்பு இராஜாங்க அமைச்சராக பதவி வகித்த ரஞ்சன விஜயரட்ன எனக்கு விடுத்த உத்தரவை நான் நடைமுறைப்படுத்தியது குறித்தே batalanda ஆணைக்குழு என்னிடம் கேள்வி எழுப்பியுள்ளது என ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். கொழும்பு துறைமுகத்திலேயும் கொலன்னாவையும் இணைக்கும் இரண்டு எண்ணெய் குழாய்களில் ஒன்றில் குறைபாடு கண்டறியப்பட்டுள்ளதாக இலங்கை பெட்ரோலிய கூட்டு ஸ்தாபனம் தெரிவித்துள்ளது. மீதமுள்ள குழாய் வழியாக போதுமான எரிபொருள் விநியோகத்தை உறுதி செய்வதற்கான நடவடிக்கைகளை எடுக்கப்பட்டு வருவதாக இலங்கை பெட்ரோலிய கூட்டு ஸ்தாபனம் மேலும் தெரிவித்துள்ளது. அடுத்து வருவது உலகச் செய்தி. ஏமனின் ஹவுதி படைகளுக்கு எதிராக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் பெரிய அளவிலான இராணுவ தாக்குதல்களை முன்னெடுத்துள்ளார். சனிக்கிழமை வெளியான தகவலின் அடிப்படையில் இதுவரை முப்பத்தி ஒரு பேர்கள் கொல்லப்பட்டுள்ளதாக தெரிய வந்துள்ளது. மட்டுமின்றி ஹவுதிகளின் முக்கிய ஆதரவாளரான ஈரானை அந்த குழுவிற்கான ஆதரவை உடனடியாக கைவிட வேண்டும் என்று ட்ரம்ப் எச்சரித்துள்ளார். மேலும் அமெரிக்காவை ஈரான் மிரட்டும் என்றால் america உங்களை முழுமையாக பொறுப்பேற்க வைக்கும், அதில் நாங்கள் கடுமையாகவே நடந்து கொள்வோம் என்றார். ஹவுதிகளுக்கு எதிராக தொடங்கப்பட்டுள்ள இந்த தாக்குதலானது சில வாரங்கள் நீடிக்கலாம் என்றே அமெரிக்க அதிகாரிகள் தரப்பு தெரிவித்துள்ளது.
ஜனவரி மாதம் ட்ரம்ப் பதவியேற்றதிலிருந்து மத்திய கிழக்கில் அமெரிக்காவின் மிகப்பெரிய இராணுவ நடவடிக்கை இதுவாகும். இந்த நிலையில் பெரும்பாலும் பெண்கள் மற்றும் குழந்தைகள் உட்பட குறைந்தது முப்பத்தி ஒரு பேர் கொல்லப்பட்டதாகவும் நூற்றி ஒரு பேர் காயமடைந்துள்ளதாகவும் ஹவுதி நடத்தும் சுகாதார அமைச்சின் செய்தி தொடர்பாளர் அனீஸ் அல் அஸ்வாஹி ஞாயிற்றுக்கிழமை தெரிவித்துள்ளார். இதனிடையே ஹவுதிகளின் அரசியல் பணியகம் இந்த தாக்குதல்களை போர்க்குற்றம் என்றே அடையாளப்படுத்தியுள்ளது. மேலும் நமது ஏமன் ஆயுத படைகள் தீவிரவாதத்திற்கு பதிலடி கொடுக்க முழுமையாக தயாராக உள்ளன என்று அறிக்கையொன்றில் தெரிவித்துள்ளது. ஏமனின் தென்மேற்கு நகரமான தைசிஸ் உள்ள ஹவுதி இராணுவ தளங்களையும் america குறிவைத்துள்ளது. கடந்த பத்தாண்டுகளில் ஏமனில் பெரும்பகுதியை கட்டுப்பாட்டில் எடுத்த ஹவுதிகளை நவம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று முதல் உலகளாவிய வர்த்தகத்தை சீர்குலைக்கும் வகையில் அதன் கடற்பகுதிகளில் கப்பல்கள் மீது ஏராளமான தாக்குதல்களை நடத்தியுள்ளனர். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு முதல் ஹவுதிகள் அமெரிக்க போர் கப்பல்களை நூற்றி எழுபத்தி நான்கு முறையும் வணிக கப்பல்களை நூற்றி நாற்பத்தி ஐந்து முறையும் தாக்கியுள்ளன என்று பென்டகன் செய்தி தொடர்பாளர் தெரிவித்துள்ளார். ஆனால் ஹமாஸ் படைகளுக்கு எதிராக காசாவில் இஸ்ரேல் நடத்தும் போருக்கு பாலஸ்தீனிய மக்களுக்கு ஆதரவாக இந்த தாக்குதல்கள் நடத்தப்பட்டதாக ஹவுதிகள் கூறி வருகின்றனர். அடுத்து வருவது விளையாட்டுச் செய்தி. கிரைஸ்ட்சர்ச் ஹெக்லி ஓவல் விளையாட்டரங்கில் இன்று ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்ற இரண்டாவது மகளிர் சர்வதேச டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டியில் இலங்கை ஏழு விக்கெட்டுகளால் வெற்றி கொண்ட நியூசிலாந்து மூன்று போட்டிகள் கொண்ட தொடரை ஒன்றிற்கு ஒன்று என சமப்படுத்தியது. இதே மைதானத்தில் வெள்ளிக்கிழமை நடைபெற்ற முதலாவது மகளிர் சர்வதேச டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டியில் அறிமுக வீராங்கனை மல்கி மதாராவின் துல்லியமான பந்து வீச்சின் மூலம் வெற்றி பெற்ற இலங்கை இன்றைய போட்டியில் சகல துறைகளிலும் பிரகாசிக்க தவறி தோல்வியை தழுவியது. அப்போட்டியில் முதலில் துடுப்படுத்தாடிய இலங்கை மகளிர் அணி இருபது ஓவர்களில் ஏழு விக்கெட்டுகளை இழந்து நூற்றி பதிமூன்று ஓட்டங்கள் மாத்திரம் பெற்றது. நூற்றி பதினான்கு ஓட்டங்களை வெற்றி இலக்காக கொண்டு பதிலுக்கு துடுப்படுத்தாடிய நியூசிலாந்து பதினெட்டு தசம் மூன்று ஓவர்களில் மூன்று விக்கெட்டுகளை இழந்து நூற்றி பதினேழு ஓட்டங்களை பெற்று வெற்றியீட்டியது. இரண்டு அணிகளுக்கும் இடையிலான தீர்மானம் மிக்க கடைசி மகளிர் சர்வதேச டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டி டனேடின் பல்கலைக்கழக மைதானத்தில் எதிர்வரும் செவ்வாய்க்கிழமை நடைபெறவுள்ளது. இத்துடன் நமது பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. எமது அடுத்த பிரதான செய்திகளை நாளை மாலை எதிர்பாருங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள் வெற்றி டிவியின் யூடியூப் பக்கத்துடன். வணக்கம்.